தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். சாட்டையிடம் சிக்கிய ஆதன் மாதேஷ் கொஞ்ச நாட்களாகவே மாதேஷுடைய செயல்பாடுகள் முழுக்க முழுக்க விஜய்க்கு சாதகமாக இருக்கோ அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்புற மாதிரி தான் எல்லா நேர்காணல்களுமே அமைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக சாட்டையிடம் இந்த முறை பார்த்தீங்கன்னா நேர்காணல் எடுக்கும்பொழுது எல்லா இடங்களையுமே விஜய் இப்போதான் நாங்கள் அரசியலுக்கு வராரு அப்படின்றதுல ஆரம்பிச்சு உங்க எல்லாருக்கும் எப்படி ஒரு பாணியில பேசுற முறை இருக்கோ அதே மாதிரி தான் விஜய் அவர்கள் கொஞ்சம் நகைச்சுவையாகவும் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாகவும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இது எப்படி தவறாகும் அப்படின்னு முழுக்க முழுக்க விஜய்க்கு முட்டு கொடுத்ததுனால ரொம்பவே கடுப்பான சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா விஜயை விமர்சிச்சா உங்களுக்கு எங்க எரியுது மாதேஷ் அப்படின்னு கேட்டிருந்ததும், அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஆறு மாதத்துல என்ன ஆறு நேர்காணல் எடுத்திருக்கீங்க, இந்த எல்லா நேர்காணல்களையும் நான் எப்பெல்லாம் விஜயை விமர்சிச்சு பேசுறேனோ அப்போ மட்டும் தான் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னும், விஜயிடம் நீங்க ஏதாவது பணம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு முழுக்க முழுக்க ஆதன் மாதேஷை பார்த்தீங்கன்னா கார்னர் பண்ணி கேள்வி கேட்டிருக்காரு சாட்டை துரைமுருகன். ஆரம்ப காலத்துல ஸ்டிங் ஆபரேஷன்ல மாட்டிய பிறகு மாதேஷுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்ட நிலையில சீமான் அவர்களிடம் போய் முறையிட்டு தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இல்லத்திற்கே அழைத்து மாதேஷிற்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்திருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு ஏற்றவாறு மாதேஷ் சீமானுக்கு ரொம்பவே நெருங்கிய ஒரு விசுவாசியாக இருந்துட்டு இருக்காரு. கேள்வி கேட்கும் போது கூட எல்லா இடங்களுமே என்னுடைய அண்ணன் சீமான், என்னுடைய அண்ணன் சீமான் அப்படின்னு அழுத்தமாக சொல்றதும், இதுக்கப்புறம் என்ன ஆனாலும் சவுக்கு சங்கர் மாதிரி சீமானுக்கு துரோகம் பண்ணிடவே மாட்டேன் அப்படின்றதுல மாதேஷ் உறுதியாக இருக்கும்பொழுது இப்போ எதனால விஜய்க்கு முட்டு கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு சந்தேகம் நம்ம அனைவருக்குமே எழுந்திருக்கும். ஆனா சாட்டை துரைமுருகனிடம் நேர்காணலுக்கு சம்மதிக்க வைக்கும் போதே பாத்தீங்கன்னா நான் முழுக்க முழுக்க விஜய் தரப்புல இருந்து தான் பேச போறேன் அப்படின்னும், சில இடங்கள்ல நான் கேள்வி கேட்கும் போது நான் விஜய்க்கு சாதகமாக பேசுறேன்னு கூட உங்களுக்கு தோணலாம், ஆனா நடுநிலையாக பேச வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு தான் பாத்தீங்கன்னா மாதேஷ் அவர்கள் நேர்காணலை ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சாட்டை துரைமுருகனும் ஆதன் மாதேஷும் பாத்தீங்கன்னா நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இந்த காரணத்தினாலேயே மாதேஷ் தன்னுடைய எல்லா கேள்விகளையுமே ரொம்ப துணிச்சலாகவும் ரொம்ப சர்க்காஸ்டிக்காகவும் கேட்டிருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. விஜய் தரப்புல இருந்து பேசினதுனால விஜய்க்கு ஆதரவாக மாதேஷ் மாறிட்டாரோ அப்படின்னு பலரும் நினைக்கும் வேலையில தான் நடுநிலையாக கேள்வியை கேட்கும் போது விஜய்க்கு சாதகமாக தான் பேசியாகணும். ஏன்னா சாட்டை துரைமுருகன் சீமானுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் சாதகமாக பேசும்போது இவர் விஜய் தரப்புல இருந்து பேசினா மட்டும்தான் எல்லா விஷயங்களையுமே சாட்டை துரைமுருகன் ரொம்ப வெளிப்படையாக பேச முடியும் அப்படின்ற காரணத்தினால தான் மாதேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தன்னுடைய கேள்விகளை எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.